ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. பகவானுடைய திருநாமங்கள், இந்த திருநாமங்களினுடைய மகத்துவத்தை எடுத்துட்டோம்னா அளப்பரியது, எவ்வளவோ மகத்துவமும் மகிமையும் வாய்ந்தது. பஞ்சாட்சர ஜபம் பண்றோம், அஷ்டாட்சர ஜபம் பண்றோம், ரெண்டெழுத்தான சிவான்னு சொல்றோம், கோவிந்தாங்கிறோம், கெடும் இடராஜ கேசவான்னு கேசவாங்கிறோம், ராமநாமத்தை ஜபிக்கிறோம். இதெல்லாமே மகிமைகள், அளப்பரிய மகிமைகள். எப்படின்னே சொல்ல முடியாது, அவ்வளவு மகிமைகளும் மகத்துவங்களும் இருக்கு. இது எல்லாத்தையும் விட மதுரமான ஒரு நாமா இருக்கு. அது மதுரமான நாமா மகத்துவத்தோடு அடங்கியது அப்படின்னா அது ரொம்ப ஆச்சரியம். இந்த நாமாவெல்லாம் மற்ற நாமாக்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் ஜபிக்கிறதே சொல்லி தந்து ஜபிக்கிறோம், இல்ல நம்மளுடைய புத்தி தெளிஞ்ச பிற்பாடு ஜபிக்கிறோம், இந்த புத்தியில தோணினத்துக்கு பிற்பாடு ஜபிக்கிறோம். ஜனிக்கிறதேயே எல்லா ஜீவகோடிகளும் ஒரு நாமாவை சொல்லிண்டு பிறக்கிறாளாம் ஒரு புண்ணிய பூமியில. அது எப்பேற்பட்ட நாமா தெரியுமா? ஒருத்தர் ஒருத்தர் பாக்கிறதே முகமன் சொல்றமே ராதே கிருஷ்ணா அப்படின்னு, அதுல கிருஷ்ணரை விடுத்து ராதே ராதேன்னு சதா சர்வ காலமும் ஜபிக்கக்கூடிய திவ்யக்ஷேத்திரமே விரஜபூமின்னு சொல்லக்கூடிய பிருந்தாவனத்தை உள்ளடக்கியது. வேற நாமாக்கள் ஜபிக்கிறது இல்ல, பகவான் கிருஷ்ணனை கூட விட்டுடுறா விட்டுடுறாவ. கேட்டா அதுக்கு காரணங்கள் சொல்றா பாருங்கோ, உடம்பு அப்படி மயிர்கூச்செறிஞ்சு விடுறது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இந்த நாமாவை சொன்னா எல்லாம் ஓடி வந்துடுறதான். அப்படி பிருந்தாவனம் முழுக்க பிருந்தாவனம், கோகுலம், கோவர்தனம், பர்சானா, நந்தாகாவ், பகவானுடைய ஜென்மஸ்தானமான மதுரா பர்யந்தம் ஒரு நாமா பறக்க பேசப்படுறது அப்படின்னா ராதிகாவனுடைய திருநாமமான ராதே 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 ராதே. பரமாச்சரியம். பெரிய அனுஷ்டானம் பண்றது கிடையாது, பெரிய தபசெல்லாம் பண்றது கிடையாது. காலையில எழுந்து ஸ்நானம், சந்தியாவந்தனம், அனுஷ்டானம், பூஜை, ஜபங்கள், இதை எதையும் நியமமா வச்சுட்டு இருக்காளான்னு தெரியல. ஆனா சதா சர்வ காலமும் எல்லாரும் தன்னை மறந்து ஜபிச்சுட்டு இருக்காளாம், ராதா நாமத்தை ஜபிச்சுட்டு இருக்கார். அது என்ன அப்பேற்பட்ட மகத்துவம் அப்படின்னு கேட்டா, அது எல்லாத்தையும் கொடுத்துடுறான். காலையில எழுந்து ஒரு கிரகிணி, வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஸ்திரீ காலையில எழுந்தா அடுப்பை மூட்டினா ரெண்டு ரொட்டியை போட்டு பெரட்டுறா. குழந்தை அழறது, அம்மா பசிக்கிறதுன்னு பரட்டின ரொட்டியை அந்த குழந்தைக்கு கொடுக்கல, எடுத்து ஒரு தட்டுல வச்சுக்கிறா. வாசப்படி தாண்டி வெளியில வரா, எங்கேயோ போற பசுமாட்டை அடைச்சின்னு வந்து பசுமாட்டு வாயில ஒரு ரொட்டியை திணிக்கிறா, இன்னும் ரெண்டு ரொட்டியை வைக்கிறா. அண்ணண்ட நடத்து பா திரும்பி பாக்குறா, பாபா அப்படிங்கிறா. யாரோ ஒரு வயசானவர் வரார், அவர் கையில ரெண்டை கொடுக்குறா. அப்புறம் ஆத்தூலுக்குள்ள வரா, தன் குழந்தைய எடுத்து வச்சுட்டு லாலா கண்ணா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா பிச்சு ஒரு ரொட்டி துண்டை வாயில போடுறான். ஏன் அப்பயே கொடுத்துருக்கலாமே, அந்த குழந்தைக்கு பசிச்சுத்தே, ஏன் அப்பயே கொடுத்துருக்கலாமே. இந்த புண்ணிய பூமியில வசிக்கக்கூடிய ஒத்தொத்தரும் யாருக்காவது எதையாவது கொடுத்துட்டுத்தான் காலையில தான் தன்னுடைய குழந்தைக்கு கூட உணவை கொடுக்கணும் அப்படிங்கிறத அவ தன்னுடைய லட்சியமா வச்சுட்டு இருக்கா, இலக்கா வச்சுட்டு இருக்கா. காரணம் என்னன்னா எல்லாம் கண்ணனா தெரிகிறா. இவாள் அத்தனை பேரும் ஜீவாத்மாவா இருந்துட்டு பரமாத்மாவை இங்க அடைய முடியும். இதெல்லாம் உபதேசத்தினால வரல, அனுஷ்டானத்தினால வரல, குரு சிஷ்ய பாவத்தினால சொல்லி கொடுத்து வரல, கையில குச்சியை எடுத்துட்டு ஒரு வாத்தியார் பிரம்ப வச்சுட்டு தேடி தேடி போய் அடிச்சு வரல. இதெல்லாம் இயற்கையா இந்த புண்ணிய பூமியில பிறந்தாலே வந்துடுறது.
தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவா, பிச்சை எடுத்தாவது பிருந்தாவனம் போ. ஜென்மால எப்படி காசி யாத்திரை அவசியமோ அது மாதிரி நீ சைவாலாறு, வைஷ்ணவாலாறு, வேற மதஸ்தாலாறு, ஜென்மால ஒரு முறை பிருந்தாவனத்தினுடைய காத்துவம் மேல படட்டம். அங்க அத்தனையும் அத்தனை ஜீவகோடிகளும் பசுமாட்டிலிருந்து ஆரம்பிச்ச அத்தனை பேரும் ஜபிக்கிற திருமந்திரம் எது அப்படின்னு கேட்டா ராதா நாமம் தான். ராதா நாமத்துக்கு அத்தனை மகத்துவமா, அத்தனை சிறப்பா, அத்தனை சௌக்கியமா. இந்த ராதா நாமத்தினுடைய மகத்துவத்தை சொல்லணும்னா அங்க பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடமும் அங்க இருக்கக்கூடிய பகவானுடைய அந்த திருமேனி, பாங்கே பிகாரின்னு இருக்கக்கூடிய கிரிதர கோபாலனாக இருக்கக்கூடிய அந்த பரவாசுதேவனான பகவான, அந்த திவ்யதாமத்துல இருக்கக்கூடிய அந்த தேவனை, அந்த பரமாத்மாவை ஸ்ரீ கிருஷ்ண சரணம் மமாங்கிற அந்த மகாமந்திரத்துக்கு உட்பட்ட அந்த பரமசுவாமியினுடைய சரணம் இருக்கே, அந்த பங்கஜம் வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த சரணம் இருக்கே, ஒரு சரணத்தை கீழே வச்சுண்டு இன்னொரு சரணத்தை, அதாவது ஒரு பாதத்தை கீழே வச்சுண்டு இன்னொரு பாதத்தை அதில் அப்படியே மடிச்சு வச்சுட்டு இருக்கிறதே மலர்ந்த தாமரை போல அந்த திருவடியினுடைய துகள் நம்ம மேல படாதா? கொஞ்சம் மேல போனா ஒரு கால் நீட்டா இருக்கு, ஒரு கால் மடிஞ்சு போயிருக்கு. அந்த இடத்துல ஒரு பக்கம் சாஞ்ச நிலையில இருக்கு. உயாரமா அதற்கு மேல போனோம்னா பட்டு பீதாம்பர யுகலமெல்லாம் சாத்தின்னு இருக்கார், கச்ச கட்டின்னு இருக்க, தொப்புள் கொடி தெரிகிறது. அந்த இடத்துல ஒரு மடிப்பு இருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு, லலிதா திரிபுர சுந்தரி மாதிரி இருக்கார் பாக்குறதுக்கு. அதற்கு மேல முகத்தை ஒரு பக்கம் சாய்வா வச்சுட்டு இருக்கார். கழுத்துல குந்துமணி மாலை இருக்கு, விசேஷமாக இருக்கக்கூடிய கௌஸ்தூபம் இருக்கு, மார்புல சின்னதான ஒரு மச்சம் இருக்கு. அதை தாண்டின உடனே திருமுக மண்டலத்துல புன்னகையாக நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய அந்த உதட்டினுடைய சாயம் அப்படியே சூரிய காந்தி பட்டு அந்த இடத்துல பிரதிபலிக்கிறது. அதற்கு மேல ரெண்டு கண்ணையும் பார்க்கறதே சூரியனையும் சந்திரனையும் சேர்ந்தா மாதிரி இருக்கு. அதற்கு மேல வில்லன வளைத்த புருவம், அதற்கு மேல திருமண் கஸ்தூரி திலகம், உய்யாரமான கொண்ட மயிர் பீலி, இப்படி இருக்கக்கூடிய பகவான் கையில புல்லாங்குழல். அத்தனை பேரும் ராதாங்கரா வரதோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனா இருக்கார். ராதான்னு சொன்னா ராதா வரணுங்கிற அவசியம் இல்ல, கிருஷ்ணன் வந்துடுவார். ராதை கிருஷ்ணனை இழுத்துன்னு வந்துடுறாளாம்.
பிருந்தாவனம் முழுக்க இந்த சப்தம்தான் கேட்கறது. குயில் கூவரத்தை பார்க்கிறோம், காக்கை கத்துறத்தை பார்க்கிறோம், மாடு தான் அம்மாங்கிற அந்த ரீங்கார விடுறத்தை தெரிகிறது, வண்டுகள் எல்லாம் சப்தம் கோஷிக்கிறதே தெரிகிறது. எல்லாமே ராதிகா சப்தமாக துவனி பிரதிபலிக்கிறது. பகவானுடைய அவதாரம் முடிஞ்ச பிற்பாடு கூட இன்னி பர்யந்தம் பகவானுடைய திருவடி படாத இடம் கிடையாது. பகவானுடைய திருவடி எல்லா இடங்களிலும் பட்டாலும் கூட இந்த விரஜ புண்ணிய பூமியில பாக்கறதே இன்னைக்கும் ஒரு அடி எடுத்து வச்சா பகவான் யாருக்காவது ஒரு காட்சியை கொடுக்குறார். இன்னொரு அடியை எடுத்து வச்சா பகவான் யாருக்காவது ஏதாவது ஒரு லீலையை பண்றார். அதற்கு அடியை எடுத்து வச்சோம்னு கேட்டா பகவான் எனக்கு இப்படி வந்து காட்சி கொடுத்துட்டு போறான். கண்ணு தெரியாத ஒரு குருடன் பாங்கே பிகாரி கோவில் வாசல்ல பிச்சை எடுத்துட்டு இருக்கான். தினந்தோறும் பிச்சை எடுப்பான், ஏதோ கையில கிடைக்கும், கொண்டு போய் எங்கேயாவது கொடுப்பான், சாப்பிடுவான், கோவில் வாசல்ல படுத்துப்பான். அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. திடீர்னு ஒரு நாளைக்கு அவனுக்கு ஒரு ஆசை வந்துதான் உள்ள இருக்கக்கூடிய பகவான் எப்படி இருக்காரு பார்க்கணும்னு அவன் ஆசைப்பட்டான். ராத்திரியில ஆசை, மறுநாள் காலையில பார்த்தா ஆர்த்தி ஆக போறது. ஆர்த்தி ஆகிறத கூட்டத்தோட கூட்டமா போய் நின்னுட்டு இருப்பான். அவ்வளவுதான் அவனுக்கு தெரியும். கண் இருக்கும், ஆனால் குருடனா இருக்கான். கண்ணை திறந்து பார்க்கறான். அன்னைக்கு பார்த்தா பகவான் காட்சி கொடுக்குறார். பகவான் காட்சின்னா வைகுண்டமா அவனுக்கு காட்சி தர்றார். அவன் ஆச்சரியப்பட்டு போயிடுறான். நான் என்ன புண்ணியம் பண்ணினேன், நான் என்ன புண்ணியம் பண்ணினேன், நான் சர்வ சகஜமா விளையாட்டா கேட்டேன் உன்னை பார்க்கணும்னு, எனக்கு கண்ணை கொடுத்தியே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எல்லாம் முடிஞ்சது. கண் தெரிய ஆரம்பிச்ச உடனே இந்த பக்கம் திரும்பி பார்க்கறான். யார் யாரோ எதேதோ பேசிக்கிறா, பேசிக்கிறது காதுல வேணா விழும், கண்ணால பாக்கிறத நினைச்சாலாம் பகவானே உன்னை பார்த்துட்டேன், இதெல்லாம் பார்க்க வேண்டாம், நான் இப்படியே இருக்கேன்னானா. பகவான் திருப்பி உடனே எடுத்துட்டாராம் கோயில் வாசல். யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அது அத்தனையும் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய, எது தேவையோ அதை தரக்கூடிய கற்பக விருட்சமாக அங்க பகவான் இருக்கார். இந்த ஊர்ல எத்தனையோ பேர் எத்தனையோ பேரிடம் இருக்கார். ஒரு சுவாமிகள் அந்த ஊர்ல வாழறார், நிறைய பேர். அவர் கோவர்த்தனத்துல இருக்கக்கூடிய ராதா குன்றுல தான் போய் தீர்த்தம் எடுப்பார். அதுலதான் ஏதோ சமைப்பார், அதுலதான் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணுவார். நைவேத்தியம் பண்ணி யாருக்காவது குழந்தையில பார்த்து கொடுப்பார். ஸ்திரிகளை பார்த்தாருன்னா ரெண்டு புஷ்பத்தை சாத்தி ராதாம்ப, புருஷால பார்த்தா தலையில ரெண்டு புஷ்பத்தை சாத்தி ராதாம்ப. ஏப்பா கிருஷ்ணான்னு சொல்ல வேண்டியதானே, எனக்கு எல்லாம் ராதாவாவே தெரிகிறார், கிருஷ்ணன் என் கண்ணுக்கு தெரியல அப்படின்னு. ஒரு நாளைக்கு தீர்த்தம் தீர்த்தம் ஸ்நானம் பண்ணிட்டு தீர்த்தம் எடுத்துட்டு படி ஏறுறார். நாலு படி ஏறிட்டார். நூத்தம்பது படி கீழே இறங்கினா தான் தீர்த்தம் எடுக்கலாம். மேல அஞ்சாறு படி ஏறினோடனே மயக்கம் வந்து கொடுத்து குடத்தை கீழே போட்டுவிட்டார், கீழே விழுது.
மயக்கமுற்று கிடக்க மயக்கம் தெளிஞ்சு பார்க்கிறார். தான் மயக்கம் முற்று இருக்கேங்கிறது அப்பதான் தெரியும். ஆஹா, தீர்த்தம் எடுக்கணுமே, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்ட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த பக்கம் பார்த்தா குடத்தை காணும். ஆ, தாமசம் மேறாது நேர கிளம்பி போய் தன்னோட ஆத்துல போய் பார்த்தா யாரோ இவர் நித்தம் என்ன மதுரமான பட்சணம் சமைச்சு வச்சிருப்பாரோ அதை சமைச்சு வச்சிருந்தாலாம். ஒரு ஆச்சரியம். பகவானே உன்னுடைய கருணை என்ன அப்படின்னு நினைக்கிறார் பகவான். பரமாத்மா வந்து பண்ணிருக்கார். பகவானுடைய லீலைகளை பறக்க பேசுற இடம் அது. எங்க பார்த்தாலும் புல்லாங்குழலுடைய கானம் கேட்கக்கூடிய இடம் அது. பகவானுடைய சரணம் கிடைக்கக்கூடிய இடம். முக்திக்கு வழியை மட்டும் காண்பிப்பதல்ல, இகத்திலே கிடக்கக்கூடிய அத்தனையும் கிடைக்க செய்வது. தன்னை மறந்த நிலையில யாரால முடியும்னா அஷ்டாங்க யோகம் பண்றவாள்னால முடியும். சாத்தியமா? கொஞ்சம் தவற விட்டா வேற கதி ஆயிடும். சீக்கிரம் பைத்தியம் முடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த அஷ்டாங்க யோகத்துல நிறைய நியமங்கள், இப்படித்தான் போகணும் இப்படித்தான் போகணும், சித்தி ஆகுமான்னு தெரியல, வழி தெரியல. மூலாதாரத்துல ஆரம்பிக்கிறோம், மேல அப்படியே ஒண்ணு ஒண்ணா ஒரு ஒரு ஸ்தானமா மேல வரணும். சகசிராரத்துக்கிட்ட வந்த பிற்பாடு அப்பாடா அப்படின்னு இருக்கும். அதுக்கு எத்தனையோ வருட பிரயத்தனம் பண்ணணும். இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். ரெண்டு எழுத்த ஒன்ன மறந்த நிலையில இதை விட்டா எனக்கு வேற கதி இல்லைன்னு அத்தனை பேரும் மகாஜானிகள்ல இருந்து ஆரம்பிச்சு சின்ன குழந்தைகள் வரைக்கும் சொல்லக்கூடிய அந்த க்ஷேத்திரமும் அந்த நாமாவும் மகிமையும் வார்த்தையினால சொல்ல முடியாது. அத்தனை பேரும் அதை ஜபிச்சுட்டு இருக்கா. பகவானே தன்னை மறந்த நிலையில ஜபிச்சுட்டு இருக்கார். அப்பேற்பட்ட ஒசத்தியான ஒரு நாமா ராதாங்கிற அந்த திருநாமா. யார் ஜபிக்கிறீங்களோ சௌக்கியம் உண்டாகிறது, ஆனந்தம் கிடைக்கிறது. பரமானந்தத்துல தலைச்சிருக்கக்கூடிய பிருந்தாவனம், பிருந்தாவனத்தினுடைய ராதா திருநாமமும் ராதே ராதே கோவிந்த ராதே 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 கோபால ராதே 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 கோவிந்த ராதே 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 கோபால ராதே. எப்பெல்லாம் நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ நிறைய ஜபிக்கலாம். ரொம்ப லகு. ஜீவாத்மா பரமாத்மாவை அடைவதற்கு வேண்டிய ஒரு நாமா. மனம் ஆனந்தத்திற்கு அழைத்து செல்லுவதற்கு ஒரு நாமா ராதிகாங்கிற திருநாமம், ராதே கிருஷ்ணாங்கிற திருநாமம். ராதே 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 ராதே.